ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னா திருவிடை மருதூரில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சோழ நாட்டில் அமைஞ்சிருக்கிற 30வது சிவத்தலம். 108 சிவத்தலங்களில் இந்த திருத்தலமும் ஒன்றாக இருக்குது. நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நிறைவேறணும், பாவங்கள் நீங்கணும் அப்படின்னா நம்ம இந்த கோவில் கிழக்கு கோபுரம் வாசல் வழியால் நம்ம இந்த கோவிலுடைய வாசலை நம்ம தாண்டி போனோடனே அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிடுது அப்படிங்கிறது தான் இந்த கோவிலினுடைய தலபுராணம் கூறுகின்றது. ஏன்னா இந்த கோவில் வரகுண பாண்டியன் பாண்டிய நாட்டு மன்னனுடைய வாழ்க்கை வரலாற்றோட தொடர்புடையதாக இருக்குது. பாண்டிய மன்னன் வேட்டையாடிட்டு நைட் டைம் ஆகிடுது. அப்போ வரும்போது காட்டில் குதிரையில் தானே வருவார். அப்போ வர வழியில் வந்து அந்தணர் வந்து ஒருத்தர் படுத்திருந்திருக்காரு. அவர் மேலே தெரியாமல் அந்த குதிரை ஏறுறதுனால அந்த அந்தணர் இறந்து போயிடுறாரு. அதனால அவருக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷமும் அந்தணருடைய ஆவியும் அவரை பிடிச்சிருது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மதுரையில் இருக்கிற சோமசுந்தர கடவுள்கிட்ட போய் அவர் வேண்டுறாரு. இதை மாதிரி ஆயிடுது, எனக்கு தெரியாமல் தான் நான் தப்பு பண்ணிட்டேன், தெரிஞ்சே இந்த தவறு செய்யலை அப்படின்னோடனே சோமசுந்தர கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, திருவிடை மருதூரில் இருக்கிற என்னை போய் நீ சந்திச்ச அப்படின்னா உன்னுடைய பாவ விமோச்சனங்கள் அனைத்துமே தீர்ந்துடும் அப்படின்னு கனவுல வந்து சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இங்கே சோழ நாடாச்சே இந்த கோவில், எப்படி போகிறதுன்னு தெரியாமல் இருந்தார். இப்போதான் சோழ நாட்டு மன்னன் வந்து பாண்டிய நாட்டில் மேலே படை தொடுக்கிறான். அவரை விரட்டிட்டு வந்து இங்கே சோழ நாட்டு மேலே அவர் படையெடுத்து வராரு. யார் வராருன்னா பாண்டிய மன்னன் வராரு. அப்போ தான் இந்த கோவிலில் வரும்போது அவருக்கு சொன்னது ஞாபகம் வருது. சரி, இந்த கோவிலில் நம்ம கிழக்கு கோபுரம் வாசல் வழியால் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நுழையிறாரு. அப்பயே அதை, ஏன்னா கோவில் உள்ளார ஆவி நுழைய முடியாது இல்லையா, அவருடைய தோஷங்களும் அந்தணருடைய ஆவியும் வாசல்லையே நின்றுடுது. நேராக வந்து மகாலிங்க சுவாமியை தரிசிக்கிறாரு திருவிடை மருதூரில். அப்போ அங்கேருந்து அசிரீரி ஒலிக்குது, நீ வாசலில் ஆல்ரெடி வந்து இப்போ அந்த அந்தணருடைய ஆவி அங்கே இருக்குது, அதனால நீ அந்த பக்கம் போகாமல் மேற்கு புறமாக இருக்கிற வாசல் வழியால் நீ போயிட்ட அப்படின்னா உன்னை பிடிச்சிருந்த அனைத்து தோஷங்களும் விலகிடும், அதனால நீ அந்த வாசல் வழியால் போ. அதே ஃபார்மேட்டில் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா அந்த பாண்டிய மன்னனும் வெளியில் போயிடுறாரு. அதுலேருந்து அவர் பிடிச்சிருந்த அந்த தோஷமும் விலகிடுது. இதே போலயே இந்த மக்கள் வந்து இன்றளவும் கிழக்கு கோபுரம் வாசல் வழியாக வந்து மேற்கு கோபுரம் வாசல் வழியாகவே செல்றதை வந்து வழக்கமாக இருக்கிறாங்க. இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான கோவிலாக இருக்குது. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவருமே முழு தேவாரமுமே இந்த கோவிலில் வந்து பாடியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. இது கும்பகோணத்துலேருந்து நியரஸ்ட் தொலைவில் தான் திருவிடைமருதூர் நமக்கு பஸ் ஸ்டாப் வந்து நியரஸ்ட்டாகவே இருக்குது. நம்ம அங்கேருந்து கூட நீங்கள் வரலாம். தாயார் வந்து பிரகத் சுந்தர குஜாம்பிகை அம்மையார் வந்து வெட்டியிருக்காங்க. தீர்த்தம் காவிரி நதிக்கரையில் இந்த கோவில் இருக்கிறதுனால காவிரி தீர்த்தமாக இருக்குது. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பம்சம் அப்படின்னா மருத மரம் தான் தல விருட்சமாக இருக்குது. மொத்தமாகவே இந்தியாவில் 3 மருத மரம் தலை விருட்சமாக அமைஞ்சிருக்கிற கோவில்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேசத்தில் கர்னூரில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது கும்பகோணத்தில் திருவிடை மருதூரில் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. மூன்றாவதாக திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம் அப்படிங்கிற அந்த கோவில்லையும் அமைஞ்சிருக்கு. அதனால் இங்கே இருக்கிற மருதுக்கு தலைமருது, இடைமருது, கடைமருது அப்படின்ட்டு 3 விதமான பெயர் சொல்லி அழைக்கிறாங்க.
இறைவன் சுயம்பு மூர்த்தியாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. மார்க்கண்டேயருக்கு இந்த தலத்தில் தான் அர்த்தநாரீஸ்வரர் உருவத்திலையும் காட்சி கொடுக்குறாரு. நம்ம இப்போ சுவாமியை தரிசிச்சுட்டு அவருடைய பிரகாரத்தை தான் நம்ம சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். இந்த தலம் பஞ்சலிங்க தலம். அது மட்டும் இல்லாமல் 27 நட்சத்திரங்கள் லிங்கம் அமைஞ்சிருக்கிற புனித தலமாகவும் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டிலே இருக்கிற மூன்றாவது பெரிய தேராக இந்த மகாலிங்க சுவாமி திருக்கோவில் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது வேம்படி முருகன் தான். நாங்கள் போயிருந்த டைமில் 4 மணிக்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மார்னிங் டயத்தில் போயிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை 6 முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணிலேருந்து 9 மணி வரையிலும். நாங்கள் ஈவினிங் டயத்தில் போனதுனால நாங்கள் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த 27 லிங்கங்கள்லாம் சுற்றி பார்க்க முடியல, லாக் பண்ணிடுறாங்க. ஏன்னா ரொம்ப பெரிய கோவிலாக இருக்குது அப்படிங்கிறதுனால. நம்ம இப்போது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தாயார் சன்னதி தான். இங்கே வந்து அன்பிற் பிரியாள் சன்னதின்னு ஒரு சன்னதி வச்சுருக்காங்க, அம்மன் சன்னதின்னு வச்சுருக்காங்க. இன்னொரு சிறப்புனா மூகாம்பிகை அம்மனுடைய சன்னதியும் இந்த கோவிலில் இருக்குது. நம்ம இப்போ உள்பிரகாரத்து வழியாலேயே நம்ம வந்து இப்படி நம்ம சுற்றி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது வந்து சட்டநாதரை வழிபடுறோம். ஆனால் அங்கே நம்ம அவரை சட்டை போட்டுட்டு பார்க்கக்கூடாது. சட்டநாதருக்கு அந்த வழிபாடும் அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம என்ன தரிசிச்சுக்கிட்டு இருக்கோம்னா தாயார் பிரகத் சுந்தர குஜாம்பிகை அம்மையாரை தான் தரிசிக்கிறோம். இங்கே பிரம்மாண்டமான அளவில் தாயார் வந்து ஆண்டாள் ரூபத்தில் அது எப்படி அந்த செட்டிங்ஸ் இருக்குமோ அதே போலயே வந்து அவ்வளோ ஒரு டெக்கரேஷனோட சூப்பராக இருந்தது. தாயார் பார்க்குறதுக்கே இருந்தது. தாயாருடைய சன்னதியுமே பார்த்தீங்க அப்படின்னா சிவனுக்கு எந்த அளவுக்கு பெரிய அளவில் இருந்ததோ அதே போலயே பெரிய அளவில் நமக்கு வந்து இருந்தது. துர்க்கைக்கென்று தனி சன்னதி, சண்டிகேஸ்வரருக்கென்று தனி சன்னதி. அங்கே சண்டிகேஸ்வரர் பார்த்தோம்னா இங்கே சண்டிகேஸ்வரி தாயார் வந்து இருக்கிற மாரி அமைச்சிருக்காங்க. சுற்றி வந்து அனைத்து விதமான அம்மன்களுடைய அவதாரங்களை வந்து பெயிண்டிங்காக வந்து நமக்கு வந்து வரைஞ்சிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இது மூகாம்பிகை அம்மன் சன்னதியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூகாம்பிகை அம்மன் தெற்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது. ஒன்று திருவிடைமருதூர், இன்னொன்று கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கிற கொல்லூர் மாவட்டத்தில் இருக்கிற இன்னொரு மூகாம்பிகை. இந்தியாவிலேயே ரெண்டே இடத்துல தான் மூகாம்பிகை அம்மன் இருக்காங்க. அதில் நம்ம இந்த திருத்தலமும் ஒன்றாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம இப்போ அந்த கோவிலை வந்து முழுவதுமாக நம்ம சுற்றி பார்த்தாச்சு. வெளியில் வந்து நம்ம மேற்கு வாசல் வழியாக போக முடியாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம கிழக்கு வாசல் வழியால் வந்துட்டோம். மேற்கு வாசல் அங்கே வேலை நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறதுனால மற்ற வடக்கு வாசல் வழியாலேயோ தெற்கு வாசல் வழியாலேயோ நம்ம போகலாம். ஏன்னா இந்த கோவிலில் கிழக்கு வாசல் வழியால் வந்தால் நம்ம கிழக்கு வாசல் வழியாகவே திரும்பி போகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டே அந்த கதையை பற்றி நம்ம சொன்னோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது தெற்கு வாசல் வழியால் நம்ம போயிட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் விளாக்ல இன்னொரு புதிய அதிசய கோவிலை பற்றி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.